ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டையை வச்சு முட்டை கோலா உருண்டை தான் பண்ண போகிறோம். டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். சாப்பாட்டுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஒரு மூணு முட்டையை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா துருவிக்கலாம். ஒரு காய்த்தித்திர பிளேட்டில் வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். மூணு முட்டையும் நல்லா துருவிட்டேன். இதோடு கூட ஒரு ஒன்றரை பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் இஞ்சி, கொஞ்சம் போல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி வந்து நல்லா துருவி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்ஸ் எல்லாம் சாப்பிடும்போது அவங்க வாயில் வந்து தட்டுப்படாமல் பயங்கரமாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அது வந்து நீக்க மாட்டாங்க. அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் மிளகுத்தூள், சீரகத்தூள், தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம், அதுக்கப்புறம் தனியா பொடி கொஞ்சம், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், இதெல்லாம் சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சம் போல் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இது பிணைஞ்சோம் அப்படின்னா இந்த பால் பண்ணும்போது கொஞ்சம் கெட்டியாக அந்த பால் வந்து இறுகுன மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்த்த வேண்டாம். கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கலாம். தண்ணிலாம் சேர்க்க வேண்டாம், அப்படியே பிணைஞ்சாலே நல்லா பால் வந்து நல்லா டைட்டாக வந்து பால் மாதிரி பண்ணிடலாம். குட்டி குட்டி பாலாக வந்து உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு இன்னும் குட்டி குட்டியாக வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி உருட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பில் ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இது நல்லா வந்து அடித்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் லாஸ்ட்டாக வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பன் கிரம்ஸு, அதை தான் இன்றைக்கி வந்து நான் ஸ்நாக்ஸுக்கு வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். முட்டையை வந்து நல்லா அடிச்சுக்கிட்டாச்சு. இதில் வந்து நம்ம உருட்டி வச்ச பால் பாலாக இருக்கிற அந்த முட்டையை வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பன் கிராம்ஸ்லேயும் டிப் பண்ணிவிட்டு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸு வெ வெறும் டீயு இந்த மாதிரி கொலை உருண்டையும் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னாலே போதும். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்ததும் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ஆல்ரெடி காய வச்சு வச்சுருக்கிறேன். அதில் வந்து ஒன்று ஒன்றா போட்டு நம்ம எடுத்து பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், சுட சுட மொறு மொறுன்னு சாஃப்ட் அண்ட் டேஸ்டியாக முட்டை கோலா உருண்டை தயாராகிருச்சு. Okay, bye.